சாதத்துக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு பொருத்தமான காரக்குழம்புங்க. மொச்சக்கொட்டை, கொண்டக்கடலை, கருப்பு மொச்சை, வெள்ளை மொச்சை போட்டிருக்கேன். முருங்கைக்காய், அப்புறமா கொத்தவரைக்காய், காஞ்ச கொத்தவரைக்காய், மஞ்சள் பூசணி, சேனக்கிழங்குங்க, கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சேனக்கிழங்கு, தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். கத்திரிக்காய் வந்து நீங்கள் எந்த கத்திரிக்காய்னாலும் ஆட் பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு மொச்சை, கொண்டக்கடலை, வெள்ளை மொச்சை எல்லாத்தையும் நைட்லேயே நான் ஊற போட்டேன். ஊற போட்டு மறுநாள் காலையில் பண்ணுறதுக்கு நைட்டில் ஊற போட்டுக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு வச்சுக்கிடணும். இப்போ ஒரு அஞ்சு விசில் விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிடலாங்க. உப்பு போடலை, வேக வச்சுட்டு உப்பு போடலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வேகாது. உப்பு போட்டு வேக வச்சேன்னா கூட ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் மட்டும் கொத்தவரைக்காவை கழுவி போட்டுக்கிடலாங்க. நல்லா வேக வச்சாச்சு காயை. காயை வந்து நம்ம தனியாக வேக வைக்கணும். குக்கரில் போட்டாச்சுன்னா முருங்கைக்காய் அதெல்லாம் குச்சி குச்சியாக ஆயிருங்க. அதனால் தனியாக வேக வச்சு எடுங்க. நல்லா பீஸ் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. எல்லாமே அவிஞ்சிருச்சு. மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன், புளியும் கரைச்சி ஊற்றிருக்கேன். தேங்காயில் வந்து சீரகம் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் வெங்காயங்க, பூண்டும் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். புளியும் கரைச்சி விட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கருவேப்பிலை தழை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போடுங்க, நல்லா மணமாக இருக்கும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காண்டி பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். தாளித்து ஊற்றிடலாம். கருவேப்பிலை, கடுகு, சின்ன வெங்காயம், கடுகு எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றுனீங்கன்னா அட்டகாசமான காரக்குழம்பு ரெடிங்க. சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க காரக்குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்டாட்டு பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம், வாழைக்காய் புட்டு வைக்கலாம், வாழைக்காய் துவரம் வைக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.